பாங்கியவள் காட்டுப்புறாவின் சத்தம் கேட்டு களிப்புற்று, என் தோழியே வா, வார்த்தைகள் போட்டு உன் நேசரின் காரியம் அதை உரையாடுவோம் வா என்றனள். வார்த்தைகளின் தொகுப்பினால் விளக்கிட இயலா விந்தையவர் என சொல்லி முடித்தேன். உன் நேசரை கண்டிடும் நேரமதை உரைத்திடுவாயென பாங்கியவள் சொல்ல கேட்டேன். கர்த்தர் அவரை கண்டடையத்தக்க சமயமது அதிகாலை என சொல்லி முடித்தேன். உன் கர்த்தர் அவர் விரும்பிடும் அலங்காரம் அதை செப்பிடுவாய் என தோழியவள் சொல்ல கேட்டேன். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுதிட வேண்டுமென சொல்லி முடித்தேன். உன் நேசர் வாசம் செய்யும் ஸ்தலம் எதுவென பாங்கியவள் சொல்ல கேட்டேன். என் நேசர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவர் என சொல்லி முடித்தேன். கர்த்தர் அவர் வருகையின் சத்தம் தொனிக்க மருண்டனள். பயப்படாதேயுங்கள், நான் தான். 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்றார். கர்த்தர் அவர் என் மீது உள்ள கரிசனையை எண்ணி சிரம் தாழ்த்தி தொழுது பின் கலைந்தோம். ஆமீன்.